அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh iyer. அதாவது லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார், எப்படி அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஒருத்தர் சொல்கிறார், நான் வந்து சின்ன பொட்டி கடையாக வச்சுருக்கேன் சார், எவ்வளோ செலவாகுது தெரியுமா, எனக்கு ஒன்றும் தாக்கு பிடிக்கணும், டெய்லி 3000 ரூபா சம்பாதிக்கேன் சார், அதில் 1000 ரூபா டெய்லி இந்த பணம் வாங்குவேன் இல்லையா, டெய்லி இந்த ஃபினான்ஸ் பணம் அதுக்கு கட்டிடுறேன் சார். முதலீடு பார்த்துட்டேன்னா 1500 ரூபா, 500 ரூபா ஒரு சம்பளத்துக்கு சேர்த்து கூட ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வச்சுருக்கேன், அவனுக்கு பார்த்துட்டேன்னா 150 ரூபா, வெறும் 350 ரூபா கிடைக்கிது சார். என்ன சார் வாழ்க்கை இது, கண்ணுக்கு 3000 ரூபா வருது, ஆனால் ஒன்றுமே கிடையாது, இப்படி லைஃப் போயிட்டு இருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர். அப்போது அவருக்கு அந்த 1000 ரூபா போயிடுறது, கையில் வந்து 300 ரூபா தான் நிற்கிறது. ஒருத்தர் கோடி ரூபா சம்பாதிக்கிறார், அவர் சொல்றார், கண்ணுக்கு முன்னாடி கோடி ரூபா வருது சார், போகுது சார், ஆனால் திரும்பி பார்த்தா ஒன்றுமே கிடையாது. என்கிட்ட வேலை செய்கிறவர் புது வீடை வாங்கிட்டார், புது காரை வாங்கிட்டார், நான் இப்படியே இருந்துட்டு இருக்கேன், பிஸ்னஸ் மந்தமாகவே போயின்னு இருக்கு. 20 பேர்த்த வச்சு வேலை செஞ்சேன், இப்போ 2 பேர் தான் இருக்கா. நான் வந்து 400 பேர்த்த வேலை செஞ்சேன், இன்னைக்கு 3 பேர் தான் இருக்கா. நிறையா யூடியூப்ல பார்த்தேன், பெரிய கோடீஸ்வரர், நான் அமெரிக்காவில் இருந்தேன், துபாயில் இருந்தேன், அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன், இப்போ டன்ட்டு கொட்டாயில் உட்காந்துட்டு இருக்கேன். இப்படி சொல்கிறவாள்லாம் பார்க்குறோம். இது ஏன் ஜாதகத்தில் அப்படி இருக்குது? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த 10ஆம் இடம் லட்சணக்காரகராக இருந்தது அப்படின்னு சொன்னால் தொழிலில் மிகப்பெரிய உயர்வு உண்டு. தசாபுத்தி அப்படியே அவங்க லைஃப்பில் ஒரு 70 வருஷம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 70 வருஷமாக அவங்களுக்கு சிறப்பாக இருந்துன்னு இருக்கும். அதுவே பார்த்துட்டேன்னா தசாபுத்தி 20 வருஷம்தான் அவங்களுக்கு பலன் கொடுக்கறது. மீதி இருக்கக்கூடிய வருஷங்கள்ல அவள் டவுன் ஆகணும்னு இருந்ததுன்னா அவங்கள டவுன் பண்ணிடுறது. இப்போ இந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 8, 12 செஞ்சுன்னா ஃபெயிலியர். இந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 11ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னா சக்சஸ். 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 6ல் போய் உட்காந்தது சக்சஸ் இருக்கு, 8, 12 கூட சேர்ந்தது கடனுக்காக போயிடும். ஸோ இந்த மாதிரி லைஃப்ல மாறுறது. இதுல நடுவில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதை தாக்கு பிடிச்ச வரவாலும் இருக்கா, ஃபெயிலியர் ஆகிறவாலும் இருக்கா. சரி, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுதான் நம்ம முக்கியம். தொழில் அப்படின்னு எடுத்துப்போமே, ஜோதிடத்துலையும் சரி நாடி முறைகள்லையும் சரி, அதோடைய ஃபார்முலாவுக்கு எந்த பிளானட்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். பணம்னு எடுத்துட்டா சுக்கிர பகவான். ஸோ சனி சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலப்பட்டுடுத்துனா மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். நான் ரெண்டே ரெண்டு பரிகாரம் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் ஸ்ரத்தையாக பண்ணி பாருங்க, ரொம்ப பலன்கள் கொடுக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க. இந்த மகாலட்சுமிக்கு பூஜைன்னா எப்படின்னா 20 நிமிஷம் அஷ்டோத்திரத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டகத்தை எடுத்து உட்காந்து படிங்க. நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஹாஸ்டலில் இருக்கேன், உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. நீங்கள் மகாலட்சுமி அம்பாளை ஆராதனை பண்ண ஆரம்பித்தாலே சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும், பலம் கூடி வரும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனீஸ்வரரை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. எப்பவுமே நம்ம வந்து நம்மளுக்கு எது பாதகம் தர்றதோ அவள் காலில் விழுகிறது தப்பே கிடையாதுன்னு சொல்லுவாள். அதுமாதிரி சனீஸ்வரரை போய் ஒரு தடவை சனிக்கிழமை சனிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும். நமக்கு முதல்ல இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுன்னா, இல்லை அஷ்டம சனி, ஐயோ இங்கே குத்துறது, ஐயோ கழுத்து வலிக்கிறது, ஐயோ கால் பிடிக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். இந்த பெயின், அதாவது குத்துதல், அதே மாதிரி நெத்தி ஷ்ரிங்க் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனி வந்தால் ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு அவளை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் வழிபாடு பண்ண சொல்லி தான தர்மங்களை நிறையா பண்ண சொல்லுங்க. ஒரு காசை 100 ரூபா சம்பாதிச்சலா அதில் 2 ரூபா எடுத்து தான தர்மங்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இல்லை 20 ரூபா, உங்களுக்கு எப்படி மனம் வருதோ அந்த மாதிரி. இந்த 2 விஷயம் பண்ணாலே நல்ல மாற்றம் உண்டு. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மூணாவது சொல்கிறேன், கோ பூஜை பண்ண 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கூடி வரும். இந்த 3 பரிகார முறைகளை நீங்கள் லைஃப்பில் கடைபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் தொழிலில் அபிவிருத்தி ஆகும். சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிறது, சனி ஆக்டிவேட் ஆகிறது, அப்போ தர்மகாரகன் ஆக்டிவேட் ஆயிடுறார், பண விருத்திகாரகன் பலமாயிடுறது, தொழில் ஸ்தாபனம் உங்களுக்கு நன்னா வர்றது. இதை தவிர ஜோதிடர் சொல்கிற சஜஸ்ட் பண்ணக்கூடிய தசாபுத்தி எது 8, 12 இருக்கோ அந்த பிளானட்டுக்கு உண்டான பிராயஷ்சித்தங்களும் வழிபாட்டு முறைகளும் பண்ணி பாருங்க. லைஃப்பில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு ஜோதிட ரீதியாகவும் பொதுவான பரிகாரங்களும் எடுத்து நான் சொல்லியிருக்கேன். இதை லைஃப்பில் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.